Thaiveedu, December ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பால்நிலையினை அடிப்படையாக கொண்ட வன்முறைகளுக்கு எதிரான பதினாறு நாள் செயல்வாதம். எழுதி வாசிப்பவர் சிவா மாலதி. கடந்த ஒரு வருடத்திற்கு மேலாக இஸ்ரேல் தொடர்ச்சியாக பலஸ்தீனத்தின் மீது தாக்குதல்களை நடத்தி வருகின்றது. மக்கள் தொகையாக கொல்லப்பட்டுள்ளதுடன் அவற்றில் அநேகர் பெண்கள் மற்றும் சிறுவர்கள். இஸ்ரேல் மனிதாபிமான உதவிகளை தடை செய்து வருவதனால் பசி பட்டினியினாலும் வைத்தியசாலைகள் மற்றும் மருத்துவத்துறையினர் இலக்கு வைத்து தாக்கப்படுவதனால் போதிய மருந்துகளோ மருத்துவ பராமரிப்போ இன்றிய நிலையிலும் குழந்தைகள் உட்பட பலர் உயிரிழக்கும் நிலை நிலவுகின்றது. ஐக்கிய நாடுகள் சபையின் விசேட குழுவின் கண்டுபிடிப்பு முடிவுகளின்படி இஸ்ரேலின் யுத்த முறைகள் இனப்படுகொலையுடன் தொடர்பு பட்டிருப்பதாக தெரிவித்துள்ளது. இந்த அறிக்கையானது இஸ்ரேல் பாதுகாப்பு படையினர் பலஸ்தீன பெண்கள் மற்றும் சிறுமியர்கள் மீது மேற்கொள்ளும் பாலியல் மற்றும் பால்நிலையினை அடிப்படையாக கொண்ட வன்முறைகளை வெளிப்படுத்தியுள்ளது. பெண்கள் மாதாந்த குருதிப்போக்கு ஏற்படும் காலங்களில் பழைய துணிகள், துடைக்கும் துண்டுகள், டவல்ஸ் மற்றும் அவர்கள் வசிக்கும் கொட்டகைகளின் மூலைப்பகுதிகளை அணையாடைகளாக பயன்படுத்துகின்றனர். இந்த காலகட்டத்தில் அணையாடைகள், சுத்தமான நீர், அந்தரங்கத்தினை பேணக்கூடிய நிலை மற்றும் ஏனைய சுகாதார வசதிகள் இல்லாது பெண்கள் யுத்தம், இடப்பெயர்வு, பட்டினி, தொடர்ச்சியான பாதுகாப்பின்மை, பயம் மற்றும் பதட்டம் போன்றவற்றிற்கு மேலதிகமாக மாதாந்த குருதிப்போக்கினால் ஏற்படும் சிரமங்களையும் எதிர்கொள்கின்றனர். இத்தகைய நிலையினை சமாளிக்கும் பொருட்டு மாதாந்த குருதிப்போக்கினை பிற்போடுவதற்கான மாத்திரைகளை அவர்கள் பயன்படுத்துகின்றனர். இம்மாத்திரைகள் பக்க விளைவுகளை கொண்டிருக்கின்றன. காசாவில் ஏழு லட்சம் பெண்களும் சிறுமியரும் மாதாந்த குருதிப்போக்கினை அனுபவிக்கின்றனர். பலஸ்தீன அகதிகளுக்கான ஐக்கிய நாடுகளின் உதவி முகவரான யுஎன்ஆர்டபிள்யூஏ இனால் அளிக்கப்படும் தங்குமிடங்களில் சராசரியாக நானூற்றி எண்பத்தி ஆறு பேருக்கு ஒரு மலசல கூடமே உள்ளது. தற்போது இந்த அமைப்பும் இஸ்ரேலினால் தடை செய்யப்பட்டுள்ள நிலையில் பெண்கள் எதிர்கொள்ளும் அவலம் மேலும் அதிகரித்திருக்கும் நிலையே காணப்படுகின்றது. யுத்த சூழ்நிலையின் காரணமாக பெண்களின் ஹோர்மோன் மாற்றங்களினால் ஏற்படும் உடல் மற்றும் உள ரீதியான அவஸ்தைகள் அதிகரித்திருக்கின்றன. ஐக்கிய நாடுகள் சபையின் விசேட குழுவின் கண்டுபிடிப்பு முடிவுகளானவை அத்தியாவசிய பொருட்கள் மீதான அதிகளவிலான தடை மற்றும் சுகாதார பராமரிப்பு வசதிகள் மீதான தாக்குதல்கள் போன்றவற்றின் காரணமாக காசாவில் கருச்சிதைவுகள் மற்றும் தாய்மாரின் இறப்பு போன்றவை மூன்று மடங்காக அதிகரித்திருப்பதாகவும் இறந்து பிறக்கும் குழந்தைகளின் எண்ணிக்கை அதிகரித்திருப்பதாகவும் காசாவில் உள்ள ஒரே ஒரு மகப்பேற்று சிகிச்சை நிலையமும் தாக்கப்பட்டுள்ளதாகவும் அறிக்கையிட்டுள்ளது. சாதாரண வாழ்க்கையை வாழ்ந்த மக்கள் இன்று நிலமற்று, அடிப்படை வசதிகளற்று, தினமும் பாதுகாப்பு அச்சுறுத்தல்களோடும் உயிர் அச்சுறுத்தல்களோடும் வாழ நிர்பந்திக்கப்பட்டிருக்கும் சூழலில் இங்கு வாழும் பெண்களின் நிலை மேலும் அவலத்திற்குரியதாயிருக்கின்றது. அமெரிக்கா, ஜெர்மனி போன்ற நாடுகள் தொடர்ந்தும் இஸ்ரேலுக்கு ஆயுதம் மற்றும் ஏனைய ஆதரவுகளை வழங்கி வருகின்றது.
பல இஸ்லாமிய நாடுகள் பெண்கள் உரிமைகள் தொடர்பில் பிற்போக்கானவையாக எடுத்துக்காட்டப்பட்டாலும் இலங்கை போன்ற ஆசிய நாடுகள் முதல் அமெரிக்கா போன்ற மேலைத்தேய நாடுகள் வரை ஒன்றுக்கொன்று சளைத்தவையல்ல என்றே கூற வேண்டும். கடந்த ஒரு வருடத்திற்கு மேலாக இஸ்ரேல் பலஸ்தீனத்தின் மீது தாக்குதல்களை நடத்துவதற்கும் இன அழிப்பினை மேற்கொள்வதற்கும் உடந்தையாயிருக்கும் அமெரிக்கா தனது நாட்டு பெண்களுக்கு இருந்த கருக்கலைப்பிற்கான அரசியலமைப்பு சட்ட ரீதியான பாதுகாப்பினை இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் நீக்கியிருக்கின்றது. அமெரிக்காவில் ஒவ்வொரு ஜனாதிபதி தேர்தலின் போதும் பெண்களின் கருக்கலைப்பிற்கான உரிமை தொடர்பான விவாதம் மேலெழுவதனையும் இந்த விடயம் தொடர்பில் வேட்பாளர்களின் நிலைப்பாடானது அவர்களை அமெரிக்கர்கள் தேர்வு செய்வதில் செல்வாக்கு செலுத்துவதனையும் காணலாம். இந்த முறை இடம்பெற்ற தேர்தலிலும் பெண்களின் உடல் தொடர்பான முடிவுகளை அவர்களே மேற்கொள்ள வேண்டும் என்கின்ற ப்ரோ சாய்ஸ் எனும் நிலைப்பாட்டினை ஜனாதிபதி வேட்பாளரும் முந்தைய அமெரிக்க துணை ஜனாதிபதியுமான கமலா ஹாரிஸ் கொண்டிருந்தார். தற்போது ஜனாதிபதியாக தேர்வு செய்யப்பட்டிருக்கும் டொனால்ட் ட்ரம்ப் இதற்கு முற்றுமுழுதான எதிரான நிலைப்பாட்டினை, அதாவது ப்ரோ லைஃப் எனப்படுகின்ற உயிருக்கான ஆதரவு நிலைப்பாட்டினை கொண்டிருந்தார். ப்ரோ லைஃப் என்பது கருக்கலைப்பிற்கு எதிரான நிலைப்பாடாகும். இதில் குறிப்பிடத்தக்க விடயம் என்னவென்றால், அமெரிக்காவின் ஜனாதிபதியாக தேர்வு செய்யப்பட்டிருக்கும் டொனால்ட் ட்ரம்ப் பாலியல் வன்கொடுமை குற்றவாளியாக நிரூபிக்கப்பட்டவராவார். ப்ரோ லைஃப் எனும் நிலைப்பாடு வெளிப்படையாக கூறப்படாவிட்டாலும் உனது உடல் எனது தெரிவு, your body my choice எனும் அடிப்படையினை கொண்டதாகும். இதன் பின்னணியினை புரிந்து கொள்வதற்கு ரோ வெர்சஸ் வேட் வழக்கு தொடர்பில் அறிந்து கொள்வது அவசியமாகும். பெண்களுக்கு அவர்களின் உடலை கட்டுப்படுத்துவதற்கான முழு உரிமையும் உண்டு. அதன் அடிப்படையில் கருவை கலைக்கும் உரிமை என்பது பெண்ணின் உடல்சார் உரிமை என்பதை அங்கீகரித்து ஐக்கிய அமெரிக்காவின் உயர் நீதிமன்றமானது கருக்கலைப்பிற்கான உரிமையானது அரசியலமைப்பு சட்டத்தினால் பாதுகாக்கப்பட வேண்டிய உரிமை என்கின்ற வரலாற்று முக்கியத்துவமுடைய தீர்ப்பினை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு ரோ வெர்சஸ் வேட் வழக்கில் வழங்கியது. அமெரிக்க உச்ச நீதிமன்றமானது ஏறக்குறைய ஐம்பது ஆண்டு காலமாக நடைமுறையில் இருந்த கருக்கலைப்பு உரிமைக்கான அரசியலமைப்பு சட்ட ரீதியான பாதுகாப்பினை இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ரத்து செய்தது. அதன்பின் அமெரிக்காவில் உள்ள மாநில அரசுகள் கருத்தடையினை மேற்கொள்வதில் பல கட்டுப்பாடுகளை ஏற்படுத்தியுள்ளன. கருக்கலைப்பு மீதான தடையின் காரணமாக இதுவரை பல பெண்கள் உயிரிழந்திருக்கின்றார்கள். கருச்சிதைவு ஏற்படும் சந்தர்ப்பங்களில் கூட மருத்துவ பராமரிப்பினை வழங்க மறுத்ததன் காரணமாக ஏற்பட்ட இறப்புகள் தொடர்பிலும் பெண்கள் உரிமை செயற்பாட்டாளர்கள் மற்றும் பெண்ணிலைவாதிகள் சுட்டிக்காட்டிய வண்ணமே உள்ளனர். ஈராக் சிறுமியர்கள் சட்ட ரீதியாக திருமணத்திற்கான சம்மதத்தினை வழங்குவதற்கான வயதினை பதினெட்டிலிருந்து ஒன்பதாக குறைப்பதற்கான திருமணச் சட்ட மாற்றத்தினை முன்மொழிந்துள்ளது.
தற்போது நடைமுறையில் இருக்கும் சட்டத்தின்படி ஆண்கள் மற்றும் பெண்கள் இருவருக்குமான திருமண வயது பதினெட்டாக இருப்பதுடன் திருமணத்தினை மேற்பார்வை செய்யும் பொறுப்பு நீதிமன்றத்திற்கு இருப்பதனையும் உறுதிப்படுத்துவதுடன் பல்தார மணம் தொடர்பிலும் கட்டுப்பாடுகளை ஏற்படுத்தியுள்ளது. தற்போது முன்மொழியப்பட்டுள்ள சட்ட திருத்தத்தின்படி ஆண் பிள்ளைகளுக்கான திருமண வயது பதினைந்தாகவும் பெண் பிள்ளைகளுக்கான திருமண வயது ஒன்பதாகவும் குறைக்கப்படுவதுடன் திருமணத்தினை மேற்பார்வை செய்யும் பொறுப்பினை சிவில் நீதிமன்றத்திலிருந்து மத நிறுவனங்களுக்கு கைமாற்றுகின்றது. இச்சட்ட திருத்தம் நிறைவேற்றப்படுகையில் அது பெண்கள் மற்றும் சிறுவர் உரிமைகளை மீறுவதாக அமைவதுடன் மிகவும் அவசியமான உரிமைகளான விவாகரத்து, கட்டுக்காவல் கஸ்டடி மற்றும் வலியுரிமை இன்ஹெரிட்டன்ஸ் போன்ற பெண்களின் உரிமைகளையும் அது நீக்குவதாக அமையும். இது பெண்கள் உரிமைகளையும் பால்நிலை சமத்துவத்தினையும் பின்னோக்கி நகர்த்தும் ஒரு முனைப்பாகும். ஜெர்மன் போன்ற சில நாடுகளில் உள்ள குடும்ப சட்டங்கள் ஒன்பது வயதான சிறுமியர் திருமணம் செய்வதை அனுமதிக்கின்றன. இலங்கையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டில் மேற்கொள்ளப்பட்ட சட்ட திருத்தமானது திருமண வயதினை பதினெட்டாக அதிகரித்திருக்கின்ற போதிலும் இலங்கையில் வழக்கில் உள்ள முஸ்லிம் விவாக விவாகரத்து சட்டத்தில் பெண்கள் மற்றும் சிறுமியர் திருமண வயது வரையறுக்கப்படவில்லை. பொதுவாக முஸ்லிம் பெண்களின் திருமண வயது பதினிரண்டாக நம்பப்படினும் நடைமுறையில் பன்னிரண்டு வயதிற்கு குறைந்த முஸ்லிம் சிறுமியர் காதி நீதிபதியின் சம்மதத்துடன் திருமணம் செய்து கொடுக்கப்படலாம். அந்த வகையில் இலங்கையையும் இவ்விடயத்தில் வேறுபடுத்த முடியவில்லை. முஸ்லிம் விவாக விவாகரத்து சட்ட திருத்தம் தொடர்பான கோரிக்கைகள் நீண்ட காலமாக மேற்கொள்ளப்பட்டு வருவதுடன் பெண்கள் மற்றும் சிறுமியர் தொடர்ந்தும் இதனால் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். ஆயினும் இத்தகைய பாரபட்சமான சட்டங்களை திருத்துவதற்கான உடனடி தேவை அரசாங்கங்களினால் இன்னும் உணரப்படாததொன்றாகவே இருப்பதென்பது பெண்கள் மற்றும் சிறுமியர்களின் உரிமைகள் சார்ந்து நிலவும் பக்கச்சார்பு மற்றும் அலட்சிய போக்கினையே வெளிப்படுத்துகின்றது. இவை தவிர ஆப்கானிஸ்தானில் தலிபான்களினால் மேற்கொள்ளப்படும் பெண்கள் மீதான அடக்குமுறைகள், பெண்கள் மீதான தீண்டாமை ஜெண்டர் அபார்த்தைட், ஈரான் அரசாங்கத்தின் பெண்கள் மீதான அடக்குமுறைகள், உதாரணமாக பொதுவெளிகளில் ஹிஜாப் முக்காடு அணிவதை கட்டாயமாக்கும் சட்டங்களுக்கு கீழ்ப்படியாத பெண்களுக்கென மனநல சிகிச்சை நிலையங்களை உருவாக்குவதற்கான திட்டங்களை கொண்டிருப்பதாக ஈரான் அரசு தெரிவித்துள்ளமை போன்றவை அரசு எவ்வாறு எந்த அளவிற்கு பெண்களையும் அவர்களது உடல்களையும் கட்டுப்படுத்துகின்றது என்பதற்கான மேலும் சில உதாரணங்களாகும். இதுபோல லிபிய அரசாங்கத்தினால் அறிவிக்கப்பட்ட ஹிஜாப் அணிவதை கட்டாயமானதாக்குதல், பெண்கள் உரிமைகள் மற்றும் அடிப்படை சுதந்திரங்களை மட்டுப்படுத்தும் திட்டங்களானவை சட்டமாக்கப்படலாம் எனும் பயம் அங்கு வாழும் பெண்கள் மத்தியில் நிலவுகின்றது.
இதனால் பெண்களின் உரிமைகள் மீறப்படுவதுடன் பெண்களுக்கு எதிரான அடக்குமுறைகள் அதிகரிக்கும் நிலை காணப்படுகின்றது. பெரும்பாலும் பெண்களுக்கு எதிரான வீட்டு வன்முறைகள் முன்னிறுத்தப்பட்டாலும் இவை பெண்கள் மீதான கட்டமைப்பு ரீதியான வன்முறைகளிலிருந்து திசை திருப்பும் ஒரு செயற்பாடாகவே பார்க்கப்பட வேண்டியுள்ளது. பெண்களின் உடல் மீதான அரச பயங்கரவாதம், அரச கட்டுப்பாடு போன்றவை பெண்களின் மனித உரிமைகளை எந்த ஒரு விதத்திலும் கருத்தில் கொள்பவையாக அல்லாமல் பெண்களை வெறுமனே மகப்பேற்றினை மேற்கொள்ளும் இயந்திரங்களாக அணுகுவதுடன் அவர்களின் உடல் மீதான கட்டுப்பாடுகளையும் சட்டங்களையும் ஏற்படுத்தி அவற்றினை மத நம்பிக்கைகளினூடாக மேலும் மேலும் வலுப்படுத்தி வருகின்றது. இதில் அமெரிக்கா, ஆப்கானிஸ்தான், இலங்கை என்ற வேறுபாடுகள் இல்லை. மதம் பெண்கள் மீதான அரச ஒடுக்குமுறைகளுக்கு எதிரான அங்கீகாரத்தினை மக்கள் மத்தியில் பெற்றுக் கொடுப்பதுடன் இத்தகைய ஒடுக்குமுறைகள் தொடர்ந்து இருப்பதனையும் உறுதிப்படுத்துகின்றது. ஒரு இனத்தினை அழிப்பதற்கும் பெண்களின் மகப்பேறுசார் சுகாதாரம் இலக்கு வைத்து தாக்கப்படுவதன் மூலம் கருவியாக்கப்படுவதை காண்கின்றோம். ஒரு சமூகத்தை இழிவுபடுத்துவதற்கான குறியீடாக அச்சமூகத்தைச் சேர்ந்த பெண்களையும் பெண்களின் உடல்களையும் இழிவுபடுத்துவதை காண்கின்றோம். உதாரணமாக சூடானில் இடம்பெறும் உள்நாட்டு யுத்தத்தில் ஆயுத குழுக்களினால் பாலியல் வன்முறைக்குள்ளாக்கப்படுவதிலிருந்து தப்புவதற்காக நூற்றி முப்பதிற்கு மேற்பட்ட பெண்கள் தற்கொலை செய்து கொண்டுள்ளார்கள். அந்த அடிப்படையில் பதினாறு நாள் செயல்வாதம் என்பது பெண்களின் உடல் மீதான தன்னாட்சியினை கேள்விக்குட்படுத்துகின்ற சக்திகளுக்கு எதிரானதாகும். பெண்களின் உரிமைகளை மீறுகின்ற சக்திகள், அது தமது நாட்டு அரசாக இருப்பினும் காலனித்துவ ஆக்கிரமிப்பு சக்திகளாக இருப்பினும் அதற்கு எதிரானதாகும். யுத்தம், இராணுவமயமாக்கம், ஆயுத வியாபாரம், ஏகாதிபத்திய காலனித்துவம் போன்றவற்றிற்கு எதிரானதாகும். பூகோள ரீதியாக வடக்கில் உள்ள நாடுகள் மற்றும் தெற்கில் உள்ள நாடுகள், அபிவிருத்தி அடைந்த நாடுகள், அபிவிருத்தி அடையாத நாடுகள் என்கின்ற வேறுபாடுகள் எவையும் பெண்கள் மீதான வன்முறை மற்றும் ஒடுக்குமுறைகளுக்கு இல்லை என்பதனையே காணக்கூடியதாக உள்ளது. இந்த நாட்டின் வளங்கள், ஒவ்வொருவரதும் கலாசாரம், வர்க்கம், இனம் போன்ற அடையாளங்களின் அடிப்படையில் இந்த அனுபவங்களில் வேறுபாடுகள் காணப்பட்டாலும் அடக்குமுறை மற்றும் வன்முறை என்பது பெண்களாக, சிறுமியராக அனைவரும் வெவ்வேறு மட்டங்களில் அனுபவிக்கும் ஒன்றாகவே காணப்படுகின்றது. இவை தவிர அன்றாடம் இடம்பெறும் வன்முறைகள் இணைய வழியிலும் பிரதிபலிக்கப்படுவதனையும் நாம் காணக்கூடியதாக உள்ளது. அந்த வகையில் இந்த ஆண்டிற்கான பதினாறு நாள் செயல்வாதம் எத்தகைய ஒன்றிணைவினை கோரி நிற்கின்றது. தொடரும்.